இதே தொழுவாட போச்சே.
ஏ சொன்னா கேள்றி, வேணாண்டி.
இன்னைக்கு அடிக்கிற அடியில
அப்பா தப்பிச்சேன்.
தப்பிச்சிட்டியா? இரு, பாக்குற வரைக்கும் பார்த்துட்டு எங்க அம்மா வீட்டுக்கு போகத்தான் போறேன்.
ஆமா, சொல்றாள தவிர போறாளான்னு பேரு. இந்த நேரம் பார்த்து யாரு ஃபோன் பண்றா?
ஆ, போன் வந்துருச்சா? இனி கேட்டுக்க, கேக்கலக்க போட்டுட்டு நான் ஏன் பேசுறத.
ம் ம் ஹலோ சொல்றா.
ஏன்டா பண்ணாடா, ஏன்டா ஒரு ஃபோன் கூட பண்றதில்ல? கல்யாணமான குஷியில் என்னையெல்லாம் மறந்துட்டீங்கள.
ஏய் ஏன்டா வெந்த புண்ணில் வெடிகுண்டு போடுற? நானே நொந்து போயிருக்கிறேன், இதுல நீ வேற ஏன்டா?
ஆமா, நான் உனக்கு வேற தான்டா. உனக்கு இப்போ தான் ஜோடி வந்துருச்சு. உன்ற கல்யாணத்துக்கு முன்னாடி நாம ரெண்டு பேரும் ஒட்டுக்கா மாடு மேய்க்க போனோமே, மறந்துட்டியா?
ஓ
எனக்கு இன்னும் பொண்ணு கிடைக்காம கல்யாணம் ஆகலையேன்னு சோகமா இருக்கிற. ஆனா நீ மட்டும் கல்யாணம் பண்ணிட்டு ஜாலியா இருக்கிறீங்கள.
டேய், நான் கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இல்லடா.
ஏய், என்னடா சொல்ற?
ஆமாடா, அந்த கல்யாணம் போய் அஞ்சு வருஷத்துல நான் ஒரு நாள் கூட சண்டை போடாம நிம்மதியா இருந்ததே இல்லடா. கல்யாணம் பண்ணி என் நிம்மதியே போச்சுடா.
தினமுமா? அப்படி எதுக்குடா சண்டை போடுறீங்க?
எதுக்குன்னு சொல்றது, தொட்டோ தொண்ணூறுன்னு சம்பந்தமே இல்லாம எல்லாத்துக்குமே சண்டை வருதுடா.
ஐயோ, என்னடா சொல்ற? ஒருவேளை நேரங்கிறது சரியில்லையோ என்னமோ. ஜாதகத்திலெல்லாம் பொருத்தமெல்லாம் பார்த்து தானே கல்யாணம் முடிச்சீங்க.
அதெல்லாம் பார்த்தனே, ஜோசிக்காரர் பத்துக்கு பதினஞ்சு பொறுத்து பக்காவா இருக்குன்னு சொன்னாரு.
ஏன்டா ஒருவேளை கண்ணு பட்டிருக்குமோ?
கண்ணு படுதா? கல்லு வேணா படும். நாங்க தினமும் போற சண்டையை பார்த்து கடுப்பாகி பக்கத்து வீட்டுக்கார கல் எடுத்து வீசுறானா பாத்துக்குவேன்.
அட கொடுமையே, இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இப்படியே சண்டை போட்டே இருக்க போறீங்க? இதுக்கு ஒரு முடிவு வேண்டாமா?
எங்க இந்த சண்டையெல்லாம் ஒரு முடிவுக்கு வரதுக்குள்ள என் வாழ்க்கையே முடிஞ்சிட மாட்டிருக்குது.
அட வேண்டாம் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கிற. நம்ம ஊருக்கு தான் பூனமலை சித்தர்னு ஒருத்தர் வந்திருக்கிறாராமா, அவர் தான் எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு சொல்றாராமா. பொட்டாட்டா அவரை போய் பார்க்கலாமா?
சரி எல்லாம் பார்த்தாச்சு, சரி இவரையும் தான் ஒருக்கா பார்த்துருவோம் விடு.
சரி அப்படின்னா நீ நேராக கிளம்பி சித்தர் கோயிலுக்கு வந்துரு, நானும் வந்துடுறேன்.
ஆ சரி மச்சான்.
A few moments later.
ஆ வா வா, அங்கே உட்காந்துருக்காரு பாரு, அவர் தான் சாமியார்.
ம் என்னடா சாமியார்னு சொன்னேன், பார்த்தா எங்கள் மாமியார் மாறு வேஷத்துல கொண்ட மாதிரி இருக்குது.
சும்மாரா
ஒருத்தனுக்கு கல்யாணம் ஆகலையேன்னு மனக்கவலை, ஒருத்தனுக்கு ஏன்டா கல்யாணம் ஆச்சுன்னு மனக்கவலை. சாமி எப்படி சாமி கண்ணை திறக்காம எங்க பிரச்சனையை அப்படியே சொல்றீங்க?
சாமி, எப்படி சாமி கண்ணை திறக்காம எங்க பிரச்சனையை அப்படியே சொல்றீங்க?
எல்லாம் பூனை கண்ணால் பார்த்தேன். உட்காருங்க. ம் சரிங்க சாமி. ஏண்டா எல்லாம் யானை கண்ணில் பார்த்தேன்னு சொல்லுவாங்க, இதுலடா பூனை கண்ணில் பார்த்தேன்னு சொல்றாரு.
அவ்வளோ பெரிய யானை கண்ணிலேயே பார்க்குறாங்க, பூனை கண்ணில் பார்க்க முடியாதா?
ஓஹோ, அடுத்து என்ன குசலம் பேசிட்டு இருக்கிறீங்க? இங்க எதுக்கு வந்தீங்க முதல்ல அதை சொல்லுங்க.
சாமி, உனக்கு கல்யாணமாகி அஞ்சு வருஷம் ஆச்சுங்க. தினம் பொண்டாட்டியோட சண்டையாக கிடக்குது. நீங்கள் ஏதாச்சும் ஒரு பரிகாரம் சொல்லுவீங்கன்னு தான் வந்திருக்கிறோம்.
அப்படியா? சரி கூறுகிறேன். உனது பொண்டாட்டியின் ராசி நட்சத்திரத்தை சொல்லு. அது சரியா ஞாபகம் இல்லைங்களே சாமி. சரி பரவாயில்லை, உன் மனைவியின் பிறந்த நாளை கூறு, அதை வைத்து நான் கணித்து விடுகிறேன். பொண்டாட்டி பிறந்த நாள்லாம் யாருங்க ஞாபகம் வச்சுக்க போறா? உனக்கு உன் மனைவியின் பிறந்த நாள் தேதி கூட ஞாபகம் இல்லையா? சரி, உன் மனைவிக்கு பிடித்த உணவு, நிறம் என்று ஏதாவது ஞாபகம் இருக்கிறதா? அதெல்லாம் எதுக்குங்க நான் ஞாபகம் வச்சுக்கோன்னு.
அப்படியா? சரி, உனக்கும் உன் மனைவிக்கும் எதற்கெல்லாம் சண்டை வருகிறது கொஞ்சம் தெளிவாக சொல். சாமி, தொட்ட தொண்ணூறுன்னு எதுக்கு எடுத்தாலும் சண்டை போட்டே தான் இருப்பா. இப்போ காத்தால எழுந்திரிச்சு குட் மார்னிங் சொல்லணுமா, அப்படி சொல்லினா சண்டை போடுவா. அப்புறம் சாப்பிடும்போது சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லணுமாமா. நானே ஆஃபீஸ் கிளம்புற அவசரத்தில் அவதி அவதியாக சாப்பிட்டுட்டு இருப்பேன். அப்புறம் எப்படி போய் நான் சொல்கிறது? இது கூட பரவாயில்ல, வண்டி எடுத்துகிட்டு கிளம்பும்போது டாட்டா கொடுக்கணுமா. இதெல்லாம் யாருனால ஆவறது? இவ்வளவுதானா, வேற ஏதேனும் இருக்கிறதா? அதெல்லாம் மாலாது இருக்குதுங்க. ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா பார்க்கு பீச்சுன்னு எங்காச்சும் கூட்டிகிட்டு போகணுமா. பக்கத்தில் எங்காவது நோம்பி கிம்பி ஓட்டாங்கன்னா போதும், உடனே அங்கே கூட்டிகிட்டு போயோன்னு ஒத்த கால் நிற்பா. அப்புறம் ஆஃபீஸில் மத்தியானம் சாப்பாடு டைமில் சாப்பிட்டுட்டு இருப்பேன். கணக்காக அவளுக்கு ஃபோன் பண்ணி தினமும் பேசணுமா. இது கூட பரவாயில்லைங்க சாமி, பொழுதோட நானே சலிச்சு முழிச்சு வருவேன். அப்போ வந்து சோபாவில் கூட உட்காந்து நியாயம் பேசணுமா. இதோட மோசமாக என்னென்னா, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் எங்களுக்கு ஆஃபீஸ் லீவு, நானும் ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்ப்பேன். அப்போ கறி எடுக்கணும், காய்கறி வாங்கணும், சந்தைக்கு போகணும், வண்டியில் உட்காந்து நல்லா ஓசிலே ஊற சுற்றுவான். ஓஹோ, சரி, இதற்கு ஒரு பரிகாரம் உள்ளது. நமது ஊரில் உள்ள சிறைச்சாலைக்கு சென்று ஒரு மாத காலம் தங்கி வா. ஓ சரிங்க சாமி, அந்த சிறைச்சாலையில் போய் தங்கிட்டு வந்தா எல்லா பிரச்சனையும் சரியாயிருமில்ல?
ஏ வெண்ண, சிறைச்சாலைன்னா ஜெயில்ரா.
என்ன சாமி என்னை போய் ஜெயிலில் தங்கிட்டு வர சொல்றீங்க? ஆமாம், ஜெயில் தான். நீ சென்று அங்கு ஒரு மாத காலம் தங்கி வா, உன் பிரச்சனைகள் கண்டிப்பாக குறைந்து விடும். ஐயோ, அதெல்லாம் என்னால் முடியாது. வேற ஏதாவது பரிகாரம் இருந்தால் சொல்லுங்க செய்கிறேன். ஒரு மாதத்துக்கு எப்படி போய் ஜெயில் இருக்கிறது? காத்தால இருந்து ராத்திரி வரைக்கும் ஒரே ரூமில் இருக்கணும். அது ஆறு நாள் ஆகிறது. நினச்ச நேரத்துக்கு வெளியே போகலனாலும் போக முடியாது, ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் பேச முடியாது. சரி, அங்கே இருக்கிற பேசலாம்னா கூட எவனும் பேச மாட்டான். அதெல்லாம் நரக வாழ்க்கடா சாமி. <laughs> அப்போது நீ அதே நரக வாழ்க்கையை தானே உன் மனைவிக்கும் கொடுத்திருக்கிறாய். என்ன சாமி சொல்றீங்க? அவ வீட்டில் ஜாலியாக தான் இருக்கிறா. ஜாலியா? அது உன் அறியாமை. உன் மனைவி பற்றி கொஞ்சமாவது சிந்திச்சு பார்த்துருக்கிறியா? நீ காத்தால எழுந்திரிச்சு மயரா போச்சுன்னு வேலை கிளம்பி வந்துடுற. உங்களோட பேசுறதுக்கு பழகிறதுக்கு கம்பெனியில் வேலை செய்கிற ஆளுக்கும் உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. அதனால உனக்கு தனிமையின் வழி என்னன்னு தெரிய மாட்டேங்குது. ஆனால் உன் பொண்டாட்டி காத்தால இருந்து பொழுதா வரைக்கும் வெற்று அறையில் தனியாக உட்காந்துட்டு இருக்கிறா. உன் வருகைக்காக காத்துட்டு இருப்பா. ஆனால் நீ என்ன தெரியுமா பண்ற? பொழுதோட வீட்டுக்கு போகும்போது ஒரு அஞ்சாறு பானிபூரி லபக்குன்னு முழுங்கிட்டு அப்புறம் தாமதமாக வீட்டுக்கு போற. அது போய் என்ன பண்ற? உன் மனைவி சமைச்சு வச்ச சாப்பாட்டை அரைகுறையாக சாப்பிட்டு போட்டு கொஞ்ச நேரம் கைபேசியை நோண்டி விட்டு தூங்க சென்று விடுகிறாய். சாமி, என்னோட தப்பை எனக்கு இப்போ தான் புரிஞ்சு உணர வச்சுட்டீங்க. சொல்லுங்க, நான் இப்போ என்னென்ன பண்றோன்னு எல்லாத்தையும் நான் பண்றேன். சரி, ஒவ்வொன்றாய் சொல்கிறேன் கேட்டுக்கொள். காலையில் உன் மனைவி சமைக்கும் போது என்ன காய்கறியெல்லாம் வெட்டி தர சொல்றீங்க அதானே? கண்டிப்பா பண்றேன். அதெல்லாம் தேவையில்லை அப்பா. உன் மனைவி சமைக்கும் போது அருகில் அமர்ந்து சிறிது நேரம் பேசி கொண்டு மட்டும் இரு. அது உன் மனைவியின் மனமகிழ்ச்சியை அதிகரிக்கும். ஆ சரிங்க சாமி. நீ தினமும் வெளியில் கிளம்பும் போது உன் மனைவியிடம் உன்னை விட்டு நான் இன்று எப்படித்தான் இருக்க போகிறேன் என்று தெரியவில்லை என்று மட்டும் சொல்லிப்பார். அது உன் மனைவியின் மனதில் பூக்களை பூக்கச் செய்யும். ஆ சரிங்க சாமி. உனக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அவ்வப்போது உன் மனைவிக்கு தொடர்பு கொண்டு என்ன செய்து கொண்டிருக்கிறாய், ஏன் இன்னும் உணவு அருந்தவில்லை என்று கேட்டு பாருங்கள். அன்றைய நாள் முழுவதும் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். கண்டிப்பா கண்டிப்பா பேசுறாங்க சாமி. சரி, மேலும் ஒன்று, அவ்வப்போது உங்கள் மனைவிக்கு பிடித்ததை சர்ப்ரைஸாக செய்து விடுங்கள். ஏனென்றால் உங்கள் மனைவியை நீங்கள் பத்து மடங்கு சந்தோஷமாக வைத்திருந்தால் உங்கள் மனைவி உங்களை நூறு மடங்கு சந்தோஷமாக வைத்திருப்பாள்.
ஆமாங்க சாமி, ஏன் சண்டை வருதுன்னு என் மரமண்டைக்கு இப்போதான் புரிஞ்சுது. எல்லாம் என் தப்பு தான், இன்னும் திருத்திக்கிறானுங்க. திருந்தித்தான் ஆக வேண்டும். ஏனென்றால் உன் மனைவி உனக்காக அனைத்தையும் விட்டு உன்னை நம்பி வந்தவள். இன்று உன்னுடன் சிரித்து பேசி ஜாலியாக இருக்கும் எவரும் நாளைக்கு உனக்கு உடம்பு சரியில்லாமல் கடையில் இருக்கும்போது பார்க்க மாட்டாங்க. உன் பொண்டாட்டி தான் அன்னைக்கு வந்து பார்க்க போறா. அதை உணர்ந்து செயல்படு. ரொம்ப நன்றிங்க சாமி எனக்கு புரிய வச்சதுக்கு. சரி, நாங்கள் போயிட்டு வரோங்க. ஒரு நிமிடம், கடைசியாக ஒன்று. தினமும் உங்கள் மனைவி சமையலை ஒரு முறையாவது பாராட்ட கற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் நீங்கள் ஹோட்டலில் சாப்பிட்டு விட்டு சர்வர்களுக்கு டிப்ஸ் வைக்கும் உங்களால் ஏன் உங்கள் மனைவி சமையலை ஒரு முறை கூட பாராட்ட தோணுவதில்லை? சரிங்க சாமி, ஏதோ இது வரைக்கும் தெரியாமல் பண்ணிட்டேன். ஆனால் இனிமேல் தினம் மூணு வேளை சும்மா பாராட்டி தள்ளிடுறேன். ம், நல்லதே நடக்கட்டும். ஆ சரிங்க சாமி.
சரி மச்சான், நான் தோட்டத்துக்கு கிளம்புறேன், வேலை கிடக்குது. நீ எங்கள் வீட்டுக்கா?
ஆமாம் ஆமாம், வீட்டுக்கு போய் முதல்ல அவள் சமையலை பாராட்டுறதா என் மொதல் வேலையே.
ஆமாம் ஆமாம், அவர் சொன்னதெல்லாம் கண்டிப்பாக பண்ணிட்டு சண்டையே வராது. சரி வீட்டுக்கு போயிட்டு ஃபோன் பண்ணு.
ஆ சரி மச்சான். மயில பசிக்குது, சோறு போட்டாரே தங்கம்.
என்ன புதுசா மயிலு தங்கம்லாம் கூப்பிடுறான்? ஒருவேளை கீழே கீழே உளுந்து மண்டை குழம்பிட்டானோ?
மயில சாப்பாடு போட்டானே.
ஆ போட்டார போட்டாரு, இந்தாங்க.
ஆஹா, அடாடாடாடா, பிச்சு உதறுப்பா. இது செஞ்ச கைக்கு தங்கத்தில் காப்பு பண்ணி போடணும்.
என்ன புதுசா இருக்கே, இத்தனை வருஷமா சமைக்கிறேன் ஒரு நாள் கூட சொன்னதில்ல, இன்னைக்கு தான் சொல்லணும்னு தோணுச்சா?
ஆ நல்லா இருந்துச்சுல அதான்.
ஓஹோ, ஆனா இன்னைக்கு சமைச்சது நான் இல்ல, உங்க அம்மா.